ராமராமா. பன்னெண்டாம் தேதி நவம்பர் புதன்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், யோகா சுப்ர யோகா பாலவகரணம். இன்னைக்கு பெரிய புண்ணிய காலம் அலப்ய யோகம் அப்படின்னு, அலப்யம் அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிட்டுள்ளார்கள். அல லப்யம் அப்படின்னா கிடைக்கக்கூடியது, அலப்யம் அப்படின்னா கிடைப்பதற்கு அரியது. இப்படி இன்றைய தினத்தினுடைய புண்ணிய காலமானது அப்பேற்பட்டதாக துர்லபமாக ரொம்ப ரேராக வரக்கூடிய புண்ணிய காலத்துக்கு அலப்யம் அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட புண்ணிய காலம் இன்னைக்கு காலபைரவாஷ்டமி. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை.
காலபைரவர் யார்? காலபைரவ அஷ்டமியின் சிறப்பை பற்றி கூறவும்.
பரமேஸ்வரன் உலகத்தை சம்ரட்சிக்கிறதுக்காக காலபைரவமூர்த்தி அப்படிங்கிற ஒரு சிருஷ்டியை பண்ணினார். அதாவது பரமேஸ்வரனுடைய கண்ணீரிலிருந்து தோன்றியவர், உக்ர அம்சமாக உக்ரஸ்வரூபமாக தோன்றியவர் காலபைரவர். இவர் ரக்ஷகராக, அதாவது பாதுகாவலராக உள்ளார். விசேஷமாக சிவாலயங்கள்ல ஒவ்வொரு சிவாலயத்திலையும் காலபைரவருக்கு சந்நிதி இருக்கும், காலபைரவ மூர்த்தி இருக்கும். அவர் அந்த ஆலயத்தையும் ஊரையும் காப்பாற்றுபவராக உள்ளார். காவல் தெய்வம் காலபைரவர் அப்படிங்கிறவர். கெட்ட சக்தி எல்லாத்தையும் அழிச்சு நல்லோர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே பரமேஸ்வரனால சிருஷ்டிக்கப்பட்டதான ஒரு தெய்வம் இந்த காலபைரவர் அப்படிங்கிறவர். இந்த அஷ்டமியில அவரை விசேஷமாக ஆராதிக்கணும், காலபைரவரை பூஜை பண்ணணும், காலபைரவர் சந்நிதிக்கு போய் அவருக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பட்டத்தை வச்சு பூஜை பண்ணலாம். நாய்களுக்கு உணவு அளிக்கலாம். இரவுல நாய்க்கு உணவு, வடை போன்ற பதார்த்தங்களை நாய்க்கு அளிக்க வேண்டும். இப்படி காலபைரவரை பூஜை பண்றதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ரக்ஷை, கெட்ட சக்திகள்லிருந்து ஒரு ரக்ஷை நம்மளுக்கு கிடைக்கும். ராமராம்.